இதெல்லாம் ஒரு டாஸ்கா பிக் பாஸ்? ஜாக்லின் மேலே வன்மத்தை கக்கிற போட்டியாளர்கள். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்க அப்படின்னா போக போக ரொம்பவே போராக போயிட்டுருக்குது. கொடுக்கப்படுற டாஸ்க்லையும் வித்தியாசம் இல்லை, அதை போட்டியாளர்கள் கொண்டு செல்கிற விதமுமே ரொம்பவே மொக்கையாக இருக்குது. இதனாலேயே பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிக் பாஸ் ஷோவை பார்க்குறத அதிகமாகவே தவிர்த்துட்டு வராங்க. ஸோ அதன்படி இந்த வாரம் பிக் பாஸ் வீடு பார்த்தீங்கன்னா ஸ்கூலாக மாறி இருக்குது. பிரின்சிபல், டீச்சர் இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் ஒரு பக்கம், மாணவர்கள் குழு ஒரு பக்கம் இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கிறாங்க. அதில் ஜாக்லின் பார்த்தீங்கன்னா மாரல் கிளாஸ் எடுக்கிறாங்க. ஆனால் அவங்கள மாணவர்கள் முடிஞ்ச அளவுக்கு இரிட்டேட் பண்ணுறாங்க. இதில் தீபக்கோட பேச்சு கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில விமர்சனமாகவே மாறி இருக்குது. இப்போது வெளியாகி இருக்கிற ஒரு வீடியோவில் கூட ஜாக்லின் கிளாஸ் எடுக்கும்போது சத்யா உள்ளிட்ட ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநடப்பு பண்ணுறாங்க. இந்த சீசனோட கடுமையான போட்டியாளர்கள் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக் இவங்க 3 பேருமே பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. இதில் ஆண்கள் குழு முத்துக்குமரனை கடந்த வாரமே தலையில் தட்டி ஓரமாக உட்கார வச்சிருச்சு. அதே போல் ஜாக்லின் மேலே இருக்கிற வன்மத்தையுமே ஆண்கள் குழு வெளிப்படுத்திட்டு வருது. அதே போல் இந்த வார டாஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சுவாரஸ்யமே இல்லாமல் படுமொக்கையாக இருக்குது. இப்படியே போச்சு அப்படின்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியினுடைய நிலைமையே அவ்வளோதான். இந்த சீசனோட மூடு விழா நடந்தாலுமே ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. அதனால் இனி வர்ற வாரங்களில் கடுமையான டாஸ்க்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.